Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புதுமையான சுவையில் சூப்பரான டேஸ்ட்டில் ப்ரான் தொக்கு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இந்த ப்ரான் தொக்கு ரெசிபிக்கு இன்றைக்கி நான் 1 கிலோ அளவில் ப்ரான் வாங்கியிருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணி நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இது ஹாஃப் கேஜி அளவில் இருக்கும். இதை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திருந்த மசாலா எல்லாத்தையும் ப்ரான் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஸோ நம்ம சேர்த்த மசாலாவெல்லாம் ப்ரான் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் மூடி போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம ப்ரான்லாம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துடாமல். ப்ரான்லாம் சேர்த்ததும் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்காமல் தனித்தனியாக பிரித்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். ப்ரானை எண்ணெயில் சேர்த்ததும் 2-3 மினிட்ஸில் இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் கூட தெரியாத அளவுக்கு இறால்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்துடும். 5 to 6 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இறால்லேருந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வேறு பிளேட்டில் இறால்லாம் மாற்றி வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே மீதம் இருந்த ப்ரானும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் பேட்சில் செஞ்ச அதே மெத்தட்லேயே செகண்ட் டைமும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்ததும் அதே மீதி இருந்த எண்ணெயிலே 100 கிராம் அளவில் கட் பண்ணின சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா நடுவில் கீறிட்டு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் இருக்கிற ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சமாக இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ப்ரான் ஊற வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா மிளகுத்தூள் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இறாலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கூட நம்ம இறாலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக இது கூட வாசத்துக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மணக்க மணக்க பிரான் தொக்கு இந்த மாதிரி ஒரு டைம் மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம் போட்டு அது கூட பிரான் தொக்கு கொஞ்சம் வச்சு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.